எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா மிக சிறப்பாக நாடுதோறும் கொண்டாடப்படுகின்றது. இந்த நல்ல நாளில் இந்த சுதந்திரம் அடைந்த இந்த நாளை நாம் கொண்டாடும் வேளையில் மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள் இந்த நாட்டில் வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக நிறைய விஷயங்களில் சாதனையாளராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கம் மதுரை நகரரிமா சங்க கட்டிடத்தில் இலவசமாக மிக சிறப்பாக சேவை செய்வதற்கு அவர்கள் எங்களை அனுமதித்ததற்காக இந்த நல்ல நாளில் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதோடு, இந்த நாள் தேசிய தலைவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் மிக முக்கியமான நாளாகும். அந்த நாளில் மாற்றுத்திறனாளிகளும் தேசிய கொடி ஏற்றி சிறப்பு செய்யும் வகையில் மிக சிறப்பான ஒரு தீர்மானம் நிறைவேற்றி நிர்வாகிகள், அதாவது நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுக்குழு உள்ளவர்களுக்கு வாய்ப்பளித்து அதில் மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கம், தேசிய மாட இளைஞர் மன்றம், மதுரை மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்வு அறக்கட்டளை இணைந்து இந்த தேசிய கொடி ஏற்றும் நிகழ்வு, மரியாதை செய்யும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் எங்களுடைய தேசிய மாட இளைஞர் மன்றத்தினுடைய தலைவராக திகழக்கூடிய கா முத்துமகேசன் அவர்கள் இந்த தேசிய கொடியை ஏற்றி மிக சிறப்பாக சிறப்பு செய்தார்கள். அவர்கள் இந்த சுதந்திர தின விழா நிகழ்வில் தங்களுடைய சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்மளுடைய மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பில் கிட்டத்தட்ட இருபத்தி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வளாகத்துல நம்ம கொடியேற்றக்கூடிய ஒரு அரும்பெரும் வாய்ப்பை கொடுத்த லயன்ஸ் கிளப் நிர்வாகத்திற்கு முதல்ல நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நாம வந்து ஒரு பெரும் அமைப்பாக இன்னைக்கு தமிழக அளவுல பேசப்படக்கூடிய ஒரு அமைப்பாக திகழ்வதற்கு இந்த இடமும் இந்த லயன்ஸ் கிளப்பும் நம்மளுடைய சங்க முன்னாள் தலைவர் எம் ஆர் ஐயா சிதம்பரநாதனும் நம்மளுடைய தலைவர் பூபதி சார் அவர்களும் ஏனைய நிர்வாகிகளுடைய உழைப்பும் தியாகம் தான் நம்ம இந்த அளவுல தொடர்ந்து இந்த களத்துல நின்று பேசுறதுக்கு ஒரு பெரும் வாய்ப்பாக இருக்கு. ஆஹ் இந்த இந்திய சுதந்திர தினத்துல இன்னைக்கு வந்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டை கொண்டாடுறோம். இந்த எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இந்தியாவில் அடிமைப்படுத்தப்பட்ட அந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்காக பல்வேறு தலைவர்கள் தொடர்ந்து போராடி இருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஆண்டுகள் போராட்டத்திற்கு பின்பாக கிடைத்ததுதான் இந்திய தேசியத்தினுடைய விடுதலை. அந்த விடுதலைக்காக போராடிய அனைத்து வீரர்களுக்கு நம்மளுடைய மாற்றுத்திறனாளி சார்பாக வீர வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதோடு மட்டும் இல்லாம அந்த விடுதலைன்றது வந்து இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான விடுதலை பெற்றாலும் கூட இந்த சமூக விடுதலைக்காக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு ஒரு சமூகமாக மாற்றுத்திறனாளிகள் சமூகம் இன்னைக்கும் விளங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கும் வந்து நமக்கான அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படாம நமக்கான உரிமைகள் வெல்ல முடியாம பல இடங்கள்ல போராடிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா இன்னைக்கு அவர்கள் உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடின் அடிப்படையில நியமன உறுப்பினர்களா செய்வதாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதற்காக இந்த விடுதலைனால நம்ம அவெல்லாம் அவருக்கு கரவொலி எழுப்பி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ஏன்னா இது வந்து நம்ம அடித்தட்டுல இருக்கக்கூடிய நம்மளை வந்து முதல் தட்டாக கொண்டு வரக்கூடிய நிகழ்வுன்றது ஒரு எண்பத்தெட்டு காலத்துல ஆஹ் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்ட நபர்களா ஊனமுற்றோர் சொல்லி தமிழக அரசு சொல்லி அறிவிச்சிச்சு. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஊனமுற்றோர்களா மாற்றுத்திறனாளிகளா அழைக்கணும்னு சொல்லி அரசாணை வெளியிட்டவர் நம்மளுடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதற்கு அடுத்தபடியாக நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மாற்றுத்திறனாளிகள் வந்து உள்ளாட்சிகளை போய் அவங்களும் அவங்களுக்கான தேவைகளை பேசுவதற்காக ஒரு கவுன்சிலருக்கு என்ன அதிகாரம் இருக்கா மாமன்ற உறுப்பினருக்கு அது மாதிரியான அதிகாரம் உங்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்ச முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இதற்கெல்லாம் பெரும் மதிப்பு ஆக இந்திய ஒன்றிய அரசினுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஐயா மேதகு ஆளுநர் ரவி அவர்களும் அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு. அதுக்கு உண்மையிலே அண்ணனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கான். ஏன்னா மத்திய அரசு இதை வந்து ஏத்துக்குது. நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகள் இந்த சமூகத்துல ஒடுக்கப்பட்ட இருந்தாலும் கூட அவங்க உரிமைகள் வந்து அதிகார மன்றத்துல பேசணுன்றதுக்காக நம்மளுடைய மாநில அரசு ஒரு முயற்சி எடுத்துச்சுன்னா அது மத்திய அரசு ஏத்துக்கின்ற போது ஒன்றிய அரசுக்கு நம்ம கடமை சொல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உண்மையிலே தலைவர் பூபதி சார் அவர்களுக்கு எல்லா நலங்களும் வளங்களும் கொடுக்கணும், நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும், நமக்காக போராடணும். அதோடு சேர்ந்து இருக்காங்க. அதோடு சேர்ந்து மதுரை மாநகராட்சியில நம்ம சங்கத்தை சார்ந்த ஒருத்தர் உள்ள போயிருந்தாருன்னா அது நம்ம கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வெற்றியை பெறும்போது நம்மளுடைய அதை காணிக்கையா நம்மளுடைய அமரர் ஐயா சிதம்பரநாதன் அவர்களுக்கு சமர்ப்பிப்போம், நம்மளுடைய மாவட்ட சங்கத்துக்கு சமர்ப்பிப்போம், தலைவர் பூபதி சாருக்கு சமர்ப்பிப்போம். நம்மளாம் ஒன்று சேர்ந்து இந்த சங்கத்தினுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடுவோம். எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த தலைவர் பூபதி சாருக்கும் ஏனைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக கலந்து கொண்டு சிறப்பித்த நம்முடைய சங்கத்தினுடைய பொருளாளர் சிவகுமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக சங்கத்தினுடைய துணைச் செயலாளர் கோதர் மைதீன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக சர்வதேச அளவில் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளாக திகழ்வதில் தமிழகத்திலே நம்ம மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கம் தான் மிக சிறப்பானதாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து சர்வதேச விளையாட்டு வீரர் தயான் சந்த் விருது பெற்றவர் ரஞ்சித் குமார் அவர்கள் திகழ்கிறார்கள். அதே போல பெண்கள்ல வந்து பல விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் திகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதில் வந்து நம்முடைய சுதந்திர விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மறைந்த மதிப்புமிக்க டாக்டர் கலைஞர் சார் அவருடைய கையால் விருது பெற்ற கல்பனா சாவ்லா விருது பெற்ற நம்ம சங்கத்துக்கு பெருமை சேர்த்த தீபா அவர்கள் இங்கே விளையாட்டு வீரர் வீராங்கனை வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சர்வதேச விளையாட்டு வீரர் யூபி இளையராஜா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அதுபோல தொழில் முனைவோர்லேயே ஒரு எடுத்துக்காட்டாக பலருக்கும் எல்லோருமே சுயதொழில் செய்யணும், வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவர் தான் பிரபா பிளக்ஸ் ஓனர், மாற்றுத்திறனாளியுடைய எடுத்துக்காட்டுடைய வீரராக திகழக்கூடியவர் தான் நம்முடைய பிரபா பிரபாகர் அவர்கள். அதற்கு அடுத்தபடியாக சமூகத்துல மிக சிறப்பாக சுயதொழில ஜொமாட்டோ சுயதொழிலுக்கே எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவராக நம்முடைய செந்தில் அவர்கள். அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதற்கு அடுத்தபடியாக செல்வம்ஜி அவர்கள் மிக மிக சிறப்பாக நம்முடைய சங்கத்துடைய பொதுக்குழு உறுப்பினர். அதே மாதிரி செந்திலும் பொதுக்குழு உறுப்பினர். நம்முடைய சங்கத்துடைய பொதுக்குழு பாலா அவர்கள், அதே மாதிரி நம்ம சங்கத்தினுடைய பொதுக்குழு சந்திரன் அவர்கள், அவரு சிட்டிங் வாலிபால் இப்ப மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலினையா இருக்கும் இன்னொரு ஒரு எல்லாருமே கைத்தட்டி இன்றைய நாள்ல நம்ம நன்றி தெரிவிப்போம். ஒரு கோடியில வந்து ஒரு கோடி திட்டத்தின் கீழ் ரேஸ்கோர்ஸ் மைதானத்துல சிட்டிங் வாலிபால் உள்ள உள்ளடக்கி, அதே மாதிரி badminton, sitting badminton, chess, carrom board, gym ஜிம்ம ஜிம்மை வந்து பயன்படுத்தக்கூடிய அளவுல வாய்ப்பு, அதுக்கடுத்து த்ரோ பால், ஷட்டில் காக்கு எல்லாமே உள்ளடக்கியதை நேற்றைக்கு வந்து காணொலி காட்சி வழியாக நம்முடைய மாண்புமிகு தமிழக ஸ்டாலின் ஐயா அவர்களும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களும் திறந்து வைத்தாங்க என்பது மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் நம்ம பதிவு செய்து கொள்கிறோம். அதனால விளையாட்டுத்துறையில நம்ம ஏற்கனவே சாதனை படைச்சிருக்கோம், இனி வரக்கூடிய காலங்களில் சாதனை படைப்போம் என்பதை பதிவு செய்து, அதுக்கு அடுத்தபடியாக ஒன்றிய பொறுப்புல உள்ள கருப்பு பாண்டி அவர்கள், அதுக்கு அடுத்தபடியாக பொதுக்குழு உறுப்பினர் ராமர் அவர்கள், பொதுக்குழு லிங்க லிங்கதுரை அவர்கள், அதுக்கு அடுத்தபடியாக முத்துக்குமார் அவர்கள், எங்களுடைய முன்னாள் துணைத் தலைவரும் இன்னால மிக சிறப்பாக செயலாற்றி வரக்கூடிய பொறுப்புகள் எல்லாம் முன்னிலை வகிக்கக்கூடிய அளவுல தன்னை உயர்த்தி கொண்டிருக்கும் ஒத்தக்கடை ராஜா அவர்கள், அதுபோல சபரி அவர்கள், ஒத்தக்கடை சபரி அவர்கள் மிக சிறப்பாக எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்க பூராமே மாற்றுத்திறனாளிகள் சிங்கங்கள் தான், செயல் வீரர்கள் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எல்லாருமே இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக தொழில் முனைவோர்லேயே தையல் தொழிலில் தன்னை மிக சிறப்பான ஒரு ஓனராகவும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தவராக திகழக்கூடியவர் தான் நம்முடைய நம்ம முத்து நாகேஸ்வரன் அவர்கள். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல சர்வதேச விளையாட்டு வீராங்கனை தீபா அவர்களுடைய கணவர் வந்து கோச், அவர் வந்து ஹாக்கி கோச் ஜான் பால் அவர்கள் வந்திருக்கிறாங்க, அவருக்கு வாழ்த்துக்கள். அதே போல மாற்றுத்திறனாளர்கள் வந்து நம்முடைய சுயதொழில தான் வந்து உழைத்து தான் வாழணும், இந்த வயசு ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு கலெக்டர் ஆஃபீஸ்ல உட்கார்ந்து மற்றவர்களுக்கு சேவையோடு எழுதி கொடுப்பதோடு திகழக்கூடியவர் தான் நம்முடைய சண்முக சிவசண்முகம் சிவசண்முகம் அவர்கள். அதுபோல திருநாவுக்கரசு மிக சிறப்பாக திருநாவுக்கரசு வாங்க, ஆழ்வார்புரத்துல இருந்து வந்தாலும் இந்த சங்கத்தின் மேல் பற்று வைத்து எல்லாரும் எப்படி இருக்காங்களோ அதுல திருநாவுக்கரசும் ஒருவர் ஆவார். அவரையும் நன்றி சொல்லி எல்லாத்துக்கும் பாராட்டுறோம். இன்றைய நாளில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மிக சிறப்பாக சிறப்பு செய்து மரியாதை செய்த திரு முத்துமகேஸ்வரன் அவர்கள் தேசிய மன்ற இளைஞர் மன்றத்தினுடைய தலைவராகவும் நம் சங்கத்தினுடைய அலுவலக அலுவலக மேலாளராகவும் திகழக்கூடியவர். அந்த இதை செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு டீம்ல ஒருவர் தான் நம்முடைய சந்திரன் அவர்கள், அவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு அனைவரும் இன்றைய நாளில் சங்க உணர்வோடு வருகை தந்து இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினாவை சிறப்பு செய்தமைக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நமது சங்க வளாகத்துக்குள் இன்று தேசிய மாற்றுத்திறனாளி இளைஞர் மன்றத்தினுடைய தலைவர் முத்து மகேஸ்வரன் அவர்கள் கொடியேற்றி சிறப்பு செய்தார்கள். கொடியேற்றி சிறப்பு செய்தார்கள். இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஜெய்ஹிந்த்.